வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் சவுந்தர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கடனுக்காக தான் கிரைய ஒப்பந்தம் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பிரதிவாதியாக இருந்து எதிர்க்கட்சி செய்யும் பொழுது அந்த கடனுக்காக தான் கொடுத்தேன் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும், அந்த கிரைய ஒப்பந்தத்தில் கண்ட சாட்சிகளை வைத்து விசாரித்து அந்த கிரைய ஒப்பந்தமானது கடனுக்காக தான் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத கட்டாயமாக நிரூபிக்கணுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கிரைய ஒப்பந்தமானது சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு விட்டாலேயே அதை உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்க முடியுமா அப்படிங்கிற சங்கதியையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கிரையத்தொகையில் பெரும்பாலான கிரையத்தொகையை கொடுத்து கொஞ்சோண்டு மட்டும் தொகை பாக்கி இருக்கிற பட்சத்தில் ஒரு வருட காலம் அவகாசம் விதிப்பது ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்துமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக சேல் அக்ரிமெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி வழக்கு தாக்கல் செய்யும் பொழுதே பாக்கி கிரையத்தொகையை நீதிமன்றத்தில் கட்டாயமாக டெபாசிட் பண்ணணுமா, அப்படி டெபாசிட் பண்ணாமல் ஒரு வழக்கை தாக்கல் செய்வது வந்து வாதிக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான தீர்ப்பு. அதாவது agreement போட்டவருக்கு சாதகமாக இந்த தீர்ப்பு இருக்குது. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து திருப்பதி. பிரதிவாதி வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று மோகனா, இன்னொன்று சித்ரா. இவங்க ரெண்டு பேரும் தாயும் மகளும். இப்போ அந்த ஏஎம் திருப்பதி வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கு பிளைண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துகள் பிரதிவாதிகளுக்கு பாத்தியப்பட்டது. அந்த சொத்தை நான் கிரயம் பெற முடிவு செஞ்சு இந்த பிரதிவாதிகள்கிட்ட ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் கிரைய ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டேன். மொத்த கிரையத்தொகை வந்து நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. agreement போட்ட அன்னைக்கே நான் நாலு லட்சம் ரூபாயை முன்பணமாக கொடுத்துட்டேன். பாக்கி கிரையத்தொகை தொண்ணூறாயிரத்தை ஒரு வருடத்துக்குள்ளே செலுத்தி கிரயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒப்பந்தத்தின் மிக முக்கியமான சரத்து. ஆனால் இந்த பிரதிவாதிகள் கிரயம் செய்து கொடுக்க மனமின்றி வேண்டுமென்றே ஏதாவது சாக்கு போக்க சொல்லி காலதாமதம் செஞ்சுக்கிட்டே வந்தாங்க.
அதனால் நான் இருபது மூணு ரெண்டாயிரத்தி மூணில் நான் வழக்கு சொத்தை கிரயம் பெறுவதற்கு தயாராக இருக்கிறேன், நீங்கள் பாக்கி கிரயத்தொகை தொண்ணூறாயிரத்தை வாங்கி கொண்டு எனக்கு கிரயம் முடித்து தரணும் அப்படின்னு கேட்டு நான் வக்கீல் நோட்டீஸ் விட்டேன். அந்த நோட்டீஸை ஒன்றாவது பிரதிவாதி பெற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் ரெண்டாம் பிரதிவாதி பெற்றுக்கொண்டார். அதன் பிறகு பிரதிவாதிகள் இருவரும் சேர்ந்து எனக்கு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி மூணில் ரிப்ளை கொடுத்தாங்க. அந்த ரிப்ளையில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் கடனுக்காக தான் சேல் agreement போட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ரிப்ளையில் கண்டுள்ள விஷயங்கள் வந்து உண்மையில்லை. சட்டப்படி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு தேதியிட்ட கிரைய ஒப்பந்தப்படி சொத்தை எனக்கு கிரயம் செய்து கொடுக்க அந்த பிரதிவாதிகள் கடமைப்பட்டிருக்கிறாங்க. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து எனக்கு கிரைய பத்திரத்தை பூர்த்தி செய்து தர பிரதிவாதிகளுக்கு உத்தரவு வேண்டும். தவறும் பட்சத்தில் நீதிமன்றமே எனக்கு கிரையப்பத்திரம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு பிளைண்ட்டாக போடுறாரு. அப்போ சூட் ஃபார் specificperformance. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், நாங்கள் வாதிக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்டு கொடுத்துருக்கிற சேல் அக்ரிமெண்ட்டானது ரூபாய் நாலு லட்சம் ரூபாய் கடனுக்கு பிணையமாக போட்டு கொடுக்கப்பட்டது. நாங்கள் நாலு லட்ச ரூபா கடன் வாங்கினோம், அதற்கு பிணையமாகத்தான் அந்த சேல் அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்தோம். இந்த வழக்கு சொத்துக்கள் பதினஞ்சு லட்சம் மதிப்புடையது. அப்படி பதினஞ்சு லட்சம் இந்த வழக்கு சொத்துக்களுடைய மதிப்பு இருக்கும் நிலையில் வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த சொத்தை கிரயம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏதும் எங்களுக்கு இல்லை. வாதிகளுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிற ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு தேதியிட்ட கிரைய ஒப்பந்தமானது ஒரு பெயரளவிலான ஒப்பந்தம். அந்த கிரைய ஒப்பந்தம்படி சொத்தை கிரயம் கொடுக்குங்கிற எண்ணம் எங்களுக்கு எந்த காலத்திலும் கிடையாது. அந்த கிரைய ஒப்பந்தமானது உண்மையானதும் கிடையாது. அந்த கிரைய ஒப்பந்தம் கண்ட கடனுக்கு பிணையமாக எழுதி கொடுக்கப்பட்டது. சேல் அக்ரிமெண்ட்டில் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா மொத்த கிரையத்தொகை போட்டிருக்கு. அன்றைய தினமே நாலு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாச்சுன்னு வாதி சொல்கிறாரு. அப்போ பாக்கி தொண்ணூறாயிரம். அந்த தொண்ணூறாயிரத்தை கொடுப்பதற்காக எதற்காக ஒரு வருடம் கால அவகாசம் விதித்தார் அப்படிங்கிறதுக்கு வாதி தரப்பில் எந்த விளக்கமும் கொடுக்கல. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, நாலு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. ஒரு விட்னஸ் யாருன்னா அந்த கிரைய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட ஒரு நபர். பிரதிவாதிகள் தரப்பில் எந்த விட்னஸும் விடலை, டாக்குமெண்ட்ஸும் குறியீடு செய்யப்படலை. அதாவது பிரதிவாதிகள் தரப்பில் பாக்ஸிலே ஏறலை, விட்னஸ் பாக்ஸிலே ஏறலை, டாக்குமெண்ட்ஸும் குறியீடு பண்ணல. என்டையர் வழக்கையும் விசாரித்த கீழமை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு தேதியிட்ட கிரைய ஒப்பந்தம் வந்து உண்மையானது, அதை சந்தேகிப்பதற்கு எந்த வழிவகையும் இல்லை அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் ஃபஸ்ட் அப்பீல் போகிறாங்க. ஃபஸ்ட் அப்பீலும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடை பண்ணுறாங்க. இப்போது அந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு தேதியிட்ட Saleagreement கடனுக்கு பிணையமாக தான் இந்த வாதியின் பேருக்கு எழுதி கொடுக்கப்பட்டது. கிரைய ஒப்பந்தத்தில் பாக்கி தொகை ரூபாய் தொண்ணூறாயிரத்தை ஒரு வருடத்துக்குள்ளே செலுத்தணும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படி ஒரு வருடம் ஏன் கால அவகாசம் விதிக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இந்த வாதி தரப்பில் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. அதே போல் வாதி தரப்பில் இரண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்ட அட்டஸ்டிங் விட்னஸ் அவர் சாட்சியம் அளிக்கும் பொழுது இந்த வாதி பணம் கொடுக்கிற தொழிலை செய்து வருகிறார் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே போல் வாதி பாக்கி கிரையத்தொகை ரூபாய் தொண்ணூறாயிரத்தை வழக்கு தாக்கல் செய்யும் போதே நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணாமல் இந்த தாவா வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறது வந்து சட்டப்படி தவறு. ஆனால் இது எதையுமே கீழமை நீதிமன்றங்கள் கன்சிடர் பண்ணாமல் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு மூணு சைட்டேஷனை சுட்டி காட்டுறாரு. இந்த மூணு சைட்டேஷனுமே கிட்டத்தட்ட two thousand twenty three and twenty ஃபோரில் தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று Poongodi versus Damodaran and another two thousand twenty three two M W N civil page number one. ரெண்டாவதாக K Veluchamy versus Eswaran two thousand twenty four one T N C J அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது. Alagammal and others versus Ganesan and another அப்படிங்கிற வழக்கில் மூணு வழக்கையும் சுட்டி காட்டுறாங்க. அந்த மூணு வழக்கையுமே எனக்கு தெரியும். இந்த மூணு வழக்குலையுமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு வழக்கில் கடன் பற்றி பேசியிருப்பாங்க, இன்னொரு வழக்கில் பாக்கி கிரையத்தொகையை செலுத்தி கிரையம் முடிப்பதற்கு நீண்ட கால அவகாசம் விதிப்பதை ஏற்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு சைட்டேஷனில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த டெபாசிட் பணம் வழக்கு தாக்கல் செய்யும் போதே பாக்கி கிரையத்தொகை டெபாசிட் செய்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மூணு வழக்கினுடைய சூழ்நிலை சுச்சுவேஷன்லாம் வேறு வேறு. அதே போல் இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கீழமை நீதிமன்றத்தில் என்ன வாதங்களை வைக்கிறாரோ அதே வாதங்களை வச்சிடுறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் பிரதிவாதிகளுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. இந்த வழக்கு சொத்துக்களை கிரயம் பெறுவதற்காக இந்த வாதி இந்த பிரதிவாதிகள்கிட்ட ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் Saleagreement போட்டிருக்காரு. அந்த Saleagreement வந்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் கடனுக்காக தான் பிறப்பித்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதை நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டுமானால் அந்த ஆவணமானது இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் கூறப்பட்டுள்ள காரணி காரணிகளுக்கு விரோதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பிரதிவாதிகள் நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்கும் வரை அந்த பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை வந்து உண்மையான டாக்குமெண்ட்டாக தான் கருத வேண்டும். இந்த வழக்கில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு தேதியிட்ட டாக்குமெண்ட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது வந்து கடனுக்கு பிணையமாக தான் எழுதி கொடுத்தது அப்படின்னு பிரதிவாதிகள் கட்சி பண்ணுறாங்க. அப்படியானால் இந்த பிரதிவாதிகள் என்ன செஞ்சுருக்கணும்னா சாட்சி கூண்டில் ஏறி சாட்சியம் அளித்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பிரதிவாதிகள் வந்து சாட்சி கூண்டில் ஏறலை. அதே போல் கடனுக்காக தான் இந்த சொத்து கிரைய ஒப்பந்தம் போட்டு கொடுக்கப்பட்டது அப்படின்னு நிரூபிப்பதற்காக எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் பண்ணலை. வாதி கிரைய ஒப்பந்தம் உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக அந்த கிரைய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ஒரு சாட்சியை விசாரித்து அவர் மூலமாக அந்த கிரைய ஒப்பந்தத்தை நிரூபிச்சிருக்கிறாரு. இந்த பிரதிவாதிகள் கடனுக்காக எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் அந்த கிரைய ஒப்பந்தத்தை கண்ட இன்னொரு சாட்சியை இந்த பிரதிவாதிகள் தரப்பில் விசாரிச்சிருக்கலாம். ஆனால் விசாரிக்கலை. அந்த இன்னொரு சாட்சி யாருன்னா இந்த இரண்டாவது வாதி பிரதிவாதியினுடைய கணவர் தான் அதில் இன்னொரு சாட்சியாக இருந்திருக்கிறார். அப்போ அவரை பாக்ஸில் ஏற்றியாவது இது கடனுக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிருக்கலாம். ஆனால் இந்த பிரதிவாதிகள் தரப்பில் எந்த ஒரு சாட்சியையும் நீதிமன்றத்தில் ஏற்றலை. அதே போல் எந்த ஒரு ஓரல் சாட்சியமும் கொடுக்கலை, எந்த டாக்குமெண்ட்டும் குறியீடு பண்ணலை. ஒப்பந்தத்தில் பாக்கி தொண்ணூறு தொண்ணூறாயிரத்தை செலுத்தி கிரையம் முடிப்பதற்கு ஒரு வருட காலம் அவகாசம் விதித்திருப்பதற்கு வாதி விளக்கம் அளிக்கவில்லை அப்படின்னு பிரதிவாதிகள் தரப்பில் வாதாடுறாங்க. இந்த கிரைய ஒப்பந்தமானது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த தேதியிலேயே நாலு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஓராண்டு காலம் என்பது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி மூணில் தான் முடியுது. அந்த ஓராண்டு காலம் வரை காத்திருக்காமல் இந்த வாதி இருபது மூணு ரெண்டாயிரத்தி மூணிலேயே நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. அந்த நோட்டீஸுக்கு இந்த பிரதிவாதிகள் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி மூணில் பதிலறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த பதிலறிவிப்பு கிடைக்க பெற்ற உடனேயே இந்த வாதி வந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி மூணுலேயே வழக்கை தாக்கல் செஞ்சிட்டாரு. இதன் மூலம் இந்த கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்கு தயாராகவும் ஆர்வமாகவும் இருந்திருப்பதை வாதி வந்து மிக தெளிவாக நிரூபிச்சிருக்கிறாரு. அதே போல் வழக்கு தாக்கல் செய்யும் போது தொண்ணூறாயிரத்தை டெபாசிட் பண்ணலை, அதனால் அந்த வழக்கு செல்லாது அப்படின்னு ஒரு பிரதிவாதிகள் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அந்த வாதத்தை வந்து ஏற்க முடியாது. ஏற்கனவே உயர்நீதிமன்றங்களும் சரி உச்ச நீதிமன்றங்களும் சரி பல வழக்குகளில் பாக்கி கிரையத்தொகையை வழக்கு தாக்கல் செய்யும் பொழுதே நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணணும் அவசியம் இல்லை. நீதிமன்றம் உத்தரவிட்டால் டெபாசிட் செஞ்சால் போதுமானதுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வாதத்தையும் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முக்கியமான சங்கதியை சொல்கிறேன் கேளுங்க. இந்த பிரதிவாதிகள் வாதிக்கு கிரைய ஒப்பந்தம் எழுதி கொடுத்த தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு. அந்த கிரைய ஒப்பந்தம் போட்ட அன்னைக்கே நாலு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. பாக்கி கிரையத்தொகை தொண்ணூறாயிரம் ரூபா. இந்த தொண்ணூறாயிரத்தை ஒரு வருஷத்துக்குள்ளே செலுத்தணும் அப்படிங்கிறது நிபந்தனை. அந்த கிரைய ஒப்பந்தம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஆவணமானது சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டால் அதை உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்கணும். ஆனால் அந்த அனுமானத்தை மறுத்துரைக்கலாம். எப்படி மறுத்துரைக்கணும்னா, இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் சொல்லியிருக்கிற விதிமுறைகளை மீறியோ அல்லது காரணிகளை மீறியோ ஒரு ஒப்பந்தம் மோசடியாகவோ போலியாகவோ தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ வற்புறுத்தியோ பெறப்பட்டது அப்படிங்கிறத பிரதிவாதிகள் நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்கிறதட்டியும் அந்த பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை உண்மையான டாக்குமெண்ட்டாக தான் கருதணும். ஒரு வருட காலம் எப்போ முடியுது? முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி மூணில் முடியுது. அந்த தினம் வரைக்கும் இந்த வாதி வந்து காத்திருக்கலை. என்ன செஞ்சிடறாரு? இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நோட்டீஸ் அனுப்புகிறாரு. நான் கிரையம் முடிக்க தயாராக இருக்கிறேன், நீங்கள் கிரையம் முடிச்சு தாங்கன்னு. அதுக்கு பிரதிவாதிகள் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி மூணில் ரிப்ளை கொடுக்குறாங்க. உடனடியாக பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி மூணில் கொடுக்குறாங்க. உடனடியாக அதிலிருந்து நாலே நாளில் வழக்க போட்டிருந்தார். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி மூணில் போட்டிருந்தார். அப்போது இந்த வாதி உண்மையிலேயே இங்கே அந்த கிரைய ஒப்பந்தத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவதற்கு தயாராக இருந்திருக்கிறார். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் சேல் அக்ரிமெண்ட்டை பதிவு பண்ணுறாங்க. ஒரு வருஷ காலங்கிறது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி மூணில் முடியுது. இந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இவர் காத்திருக்காமல் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இருபது மூணு ரெண்டாயிரத்தி மூணுலேயே நோட்டீஸ் விட்டுருந்தாரு. அந்த நோட்டீஸ்க்கு ரிப்ளை கிடைத்த அடுத்த ரெண்டு மூணு நாள்லேயே கேஸையும் போட்டிருந்தாரு. இதன் மூலமாக அவர் ரெடி அண்ட் வில்லிங்னஸாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நிரூபிச்சிடுறாங்க. அடுத்து அட்டஸ்டிங் விட்னஸ், அந்த கிரைய ஒப்பந்தத்தில் கண்ட ஒரு சாட்சியை விசாரித்திருக்காரு. இப்போ அடுத்து இங்கே ஒரு கேள்வி எழுது, கிரயத்திலையும் கிரைய ஒப்பந்தத்திலையும் கண்ட சாட்சிகள் வந்து அட்டஸ்டிங் விட்னஸ் ஆவார்களா? இந்த ஒரு கிரயத்தையோ அல்லது கிரைய ஒப்பந்தத்தையோ கண்டிப்பாக சாட்சியை வைத்து நிரூபணி நிரூபிக்கணுமா அப்படின்னா நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிரயத்திலையும் கிரைய ஒப்பந்தத்திலையும் கண்ட சாட்சிகள் வந்து அட்டஸ்டிங் விட்னஸாக ஆக மாட்டார்கள். அதுக்கு ஏற்கனவே நிறைய ஜட்ஜ்மெண்ட்டு இருக்குது.
மொத்தத்தில் இந்த தீர்ப்பு என்ன பேசுது அப்படின்னா, ஒரு Saleagreement பதிவு செய்யப்பட்ட பட்டுவிட்டாலே அது உண்மையான டாக்குமெண்ட்டுன்னு அனுமானிக்கணும். அந்த உண்மையான டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி பிரதிவாதிகள் சொன்னாங்கன்னா அவங்க தான் அதை நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்கிறதட்டியும் அது உண்மையான ஆவணமாகவே கருதப்படும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்யப்பட்டு அதில் ஒரு வருஷ காலவாசம் வைத்திருப்பது வந்து எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் ஒரு வருடம் வரைக்கும் இந்த வாதி எந்த நோட்டீஸையும் அனுப்பாமல், ஏன்னா கிரைய ஒப்பந்தத்தில் தேதி என்றைக்கு முடியுதோ அதிலிருந்து மூணு வருஷம் அதுக்கு டைம் உண்டு. இப்போ ஒரு வருட காலம் முடிஞ்சு அதன் பிறகு ஒரு ரெண்டு ரெண்டு வருடம் முடிய போகிற நேரத்தில் நோட்டீஸ் அனுப்புனாருன்னா இப்போ இந்த வாதி வந்து உண்மையிலே தயாராக இல்லை அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் இவர் ஒரு வருஷம் வரைக்கும் காத்து இருக்கலை. அது முடியறதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்பாகவே நோட்டீஸ் அனுப்பிடுறாரு. இந்த பிரதிவாதிகள் ரிப்ளை கிடைச்ச உடனேயே வழக்கையும் போட்டிருந்தாரு. இதன் மூலம் அவர் ரெடி அண்ட் வில்லிங்னஸை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. அப்போது கிரைய ஒப்பந்தத்தில் ஒரு காலக்கெடு நிர்ணயித்தாங்கன்னா அது வரைக்கும் நம்ம காத்திருக்கக்கூடாது. அடுத்த ச அடுத்த ரெண்டு மாதத்துலேயோ மூணு மாதத்துலேயோ அடுத்தடுத்து நோட்டீஸ் அனுப்பி நான் ரெடியாக இருக்கேன் ரெடியாக இருக்கேன்னு நீங்கள் லெட்டரை எழுதிட்டீங்க அப்படின்னா ரெடி வில்லிங்னஸாக கருதப்படும். அதே நேரத்தில் ஒரு வருடம் அந்த காலக்கெடு முடிவடைவதற்கு முன்பாகவே இவர் ரெண்டு மாதம் முன்பாகவே வழக்கை போட்டிருந்தார். இப்படி நாம் தயாராகவும் ஆர்வமாகவும் இருக்கோம், நான் கிரையம் முடிக்க ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு பேசுது. அதே நேரத்தில் பாக்கி கிரைய தொகையை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும் போதே டெபாசிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னும் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த Saleagreement சம்மந்தப்பட்ட வழக்குகள் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த தீர்ப்பு கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.